Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் என்ன நினச்சாலும் என்ன கேட்டாலும் உடனே நடத்தி கொடுக்குற ஒரு பொருளை பற்றி தாங்க உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தாங்க உங்களுக்கு வந்து அதனுடைய முழு பலனும் தெரியும். நினைத்ததை அப்படியே நடத்தி தரும் ஒரு பொருள் அப்படின்னா அது வந்து மறிக்கொழுந்துங்க. எல்லா மனிதர்களுக்குமே மனசில் நினைத்ததை உடனுக்குடன் சாதித்து காட்டணும் அப்படின்ற ஆசை இருக்கதாங்க செய்யும். ஆனால் நாம் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றாக இருக்கும்போது, நினைத்தது நடக்காத போது அந்த சமயத்தில் உடனே மனசு வந்து அப்படியே துவண்டு போயிடுங்க. நம்முடைய வாழ்க்கையில் மட்டும் நல்லது நடக்கலையே அப்படின்ற அப்படின்னு உடனடியாக நம்மளுடைய முயற்சிகளெல்லாம் கைவிட்டுடுவோம். அப்படி செய்யக்கூடாதுங்க. நினைத்த காரியத்தை சாதிக்க வேண்டும் அப்படின்ற விடாமுயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ உங்களுடைய மனசில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நினைக்கிறீங்க. அந்த நல்ல காரியம் நல்லபடியாக நடந்து முடிய வேண்டும் என்றால் என்ன செய்வது? ஆன்மீகம் சார்ந்த ஒரு எளிய சூட்சும தாந்திரீக பரிகாரம், சக்தி வாய்ந்த பரிகாரங்க. மனதில் நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்க இந்த பரிகாரத்துக்கு நமக்கு வந்து ஒரு கட்டு மறிக்கொழுந்தும் ஒரு எலுமிச்சம்பழமும் ஒரு பேப்பர் ஒரு பேனா தேவைங்க. முதல்ல அந்த பேப்பரில் நீங்கள் நினைத்த நல்ல விஷயத்த ஒரு வரியில் எழுதிடணுங்க. உதாரணத்துக்கு நிறைய வருமானம் தேவை, கடன் பிரச்சனை தீரணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல திருமண வாழ்க்கை அமையணும், என்னுடைய கணவர் கெட்ட பழக்கத்திலிருந்து விடுபடணும், இப்படி உங்களுக்கு என்ன நல்லது நடக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் அந்த பேப்பரில் எழுதி நாலாக மடித்து வச்சுக்கோங்க. நிறைய எழுதி குழப்பிக்காதீங்க. முதல்ல ஒரே ஒரு கோரிக்கையை வச்சு அது நடந்து முடிஞ்சிட்டதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த கோரிக்கையை கூட இதே மாதிரி எழுதி வைக்கலாங்க. அதுக்கு பிறகு ஒரு கட்டு மறிக்கொழுந்து எடுத்துக்கோங்க. அந்த கட்டு மறிக்கொழுந்து இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கட்டாக கட்டி வச்சுருப்பாங்க. அதுக்கு நடுவில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வைக்கணுங்க. இப்போ அந்த கட்டுக்கு நடுவில் வைக்கும்போது அந்த எலுமிச்சம்பழம் கீழே விழாதுங்க. மறிக்கொழுந்தை ஒரு நூல் போட்டு தான் கட்டி வச்சுருப்பாங்க. அதுக்கு நடுவில் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சிங்க அப்படின்னா அப்படியே நிற்கும், கீழே விழாது. அந்த எலுமிச்சம்பழத்தோடு நீங்கள் எழுதி வச்சுருக்கிற அந்த பேப்பரையும் வச்சு அப்படியே உங்களுடைய கையில் இறுக்கமாக பிடிச்சிக்கொள்ளுங்க. எதுவுமே கீழே விழக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த பேப்பரில் என்ன எழுதி வச்சுருக்கீங்களோ அதை உங்களுடைய மனசில் நினச்சி அந்த வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தனை வைக்கிறேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மனசார பிரார்த்தனை செய்து கையில் இருக்கிற அந்த கட்டை அப்படியே ஒரு டப்பாவிலோ இல்லைன்னா ஒரு கிண்ணத்துலேயோ போட்டு திறந்தபடி வைக்கணுங்க. வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல இந்த மறிக்கொழுந்து கட்டு இருக்கணுங்க. யாரு கண்ணுக்கும் தெரியாமல் தான் இருக்கணுங்க. யாராவது வந்து பார்த்து இது என்ன அப்படின்னு கேட்கக்கூடாதுங்க. ஏன்னா அப்படி கேட்கும்போது அந்த பரிகாரம் பலிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பூஜை அறையில் வைக்காமல் எங்கேயாவது ஒரு மறைவான இடத்துல வைக்கலாங்க. யார் கண்ணுக்கும் தெரியாமல் அலமாரிக்கு மேலே கூட வைக்கலாங்க, தப்பு கிடையாதுங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் அப்படி என்னென்னா மூடி போட்டு வைக்கக்கூடாதுங்க. அது வந்து திறந்தபடியாக தான் இருக்கணும். இதனுடைய வாசம் உங்கள் வீடு முழுவதும் நிரம்பி இருக்கணுங்க. குறைந்தது மூன்று நாட்கள்ல இருந்து ஐந்து நாட்கள் வரை அந்த மறிக்கொழுந்தோட வாசம் உங்கள் வீட்டில் இருக்குங்க.
இந்த ஐந்து நாட்களுக்குள்ளாகவே நீங்கள் அந்த பேப்பரில் எழுதி வச்சிருக்கிற கோரிக்கை நிறைவேற நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த கோரிக்கை ஐந்து நாட்களில் நிறைவேறவில்லை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. கிண்ணத்தில் போட்டு வச்சிருக்கிற பொருட்களை எல்லாம் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அந்த பேப்பரையும் கிழித்து குப்பையில் போட்டுருங்க. ஒரு மூன்று மாதம் நீங்கள் அந்த பேப்பரில் எழுதிய கோரிக்கையை நிறைவேற்றி கொள்வதற்கு தேவையான முயற்சிகளில் ஈடுபடுங்க. நிச்சயமாக வெற்றி காண்பீர்கள். நீங்கள் நினைத்த நல்லதை அந்த மறிக்கொழுந்திடம் சொல்லிட்டீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய வேலையை அந்த வாசம் நிறைந்த மறிக்கொழுந்து வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மறிக்கொழுந்திற்கு அத்தனை ஒரு சக்தி இருக்குங்க. இந்த எலுமிச்சம்பழம் இதை வந்து தேவக்கனி, வசியக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே ஒன்று சேரும்போது நாம் நினைத்த காரியங்கள், நம்ம என்ன வேணும்னு நினச்சி நம்ம அந்த கோரிக்கையை எழுதி வச்சோமோ அந்த கோரிக்கை கண்டிப்பாக நடக்குங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.